அந்த ஏரியா, இந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், ஆல் ஏரியாலையும் நம்ம அண்ணன் தாண்டா கில்லி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சார் என்னைக்கு மக்கள் தான் முக்கியம், ஸ்டூடெண்ட் தான் முக்கியம், முந்நூறு கோடி என்னைக்கு தூக்கி போட்டுட்டு வந்தாரோ அன்னைக்கே நம்மளோட நிரந்தர தலைவர் தான். தேர்தலுக்கு அப்புறம் தலைவர் கிடையாது. அவர் என்னைக்கு முந்நூறு கோடியை நமக்காக வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு வந்தாரோ அன்னைக்கே நம்மளோட நிரந்தர தலைவர் நம்மளோட சிஎம் தான். அவர் கால் கடுக்க ஒரு தலைவர் பத்து மணி நேரம் என்னைக்கு நின்று ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, அதுவும் நம்ம பிள்ளைங்களுக்காக. அது ஒரு நாள் இல்லை, மூணு நாள் கால் கடுக்க பத்து மணி நேரம் நின்று ப்ரைஸ் கொடுக்குறாரு. இதுவே வரலாற்று மிக்க பெரிய சாதனை தான். என்றைக்குமே நாங்கள் உண்மையாக இருப்போம். அப்புறம் கம்பம் தொகுதி நிர்வாகி அவர், அவங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. எங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்து செஞ்சாங்க, பத்திரமா கூப்பிட்டுட்டு வந்தாங்க. இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி.
அந்த ஏரியா, இந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், ஆல் ஏரியாலையும் நம்ம அண்ணன் தாண்டா கில்லி.
ஹாய்ண்ணே, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அனுஷ்கா. நான் இங்கே நாகை மாவட்டத்துலேருந்து வரோம். அண்ணனை பார்க்கணுன்றது வந்து என்னோடய டென்த்லேருந்து உள்ள கனவு. அது இப்போ நடந்திருக்கு. அதுவும் எங்கள் அப்பா அம்மா எல்லாரோட இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கிறதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை விட வேறு என்ன சந்தோஷம் வரப்போகுதுன்றதுன்னு தெரியல. அண்ணனுக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருமே ஓட் பண்ணணும். அண்ணனோட ஒரு சின்ன பாடல் வரி, பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுமா. அந்த வரிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கால்லேருந்து நமக்காக இருக்காங்க. மக் நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட சந்தோஷம் அவங்களோட சந்தோஷன்ற மாதிரி அவங்க இருக்காங்க. ஸோ எல்லாரும் ப்ளீஸ் அண்ணனுக்கு ஓட் பண்ணுங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் கண்டிப்பாக சீஃப் மினிஸ்டர் ஆயிடணும். அண்ணா, நம்ம இதில் சொல்லிடலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம அண்ணனோட ஆட்டம் சும்மா வெறித்தனமாக இருக்கணும்.
ஹாய் எவ்ரிஒன், என் பேர் காவ்யாஸ்ரீ. நான் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். இன்னைக்கு ஆக்சுவலாக என்னோட பர்த்டே. அண்ணா கையால் இந்த அவார்டு வாங்குறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் நெக்ஸ்ட் இயர் நான் ஃபஸ்ட்டு ஓட்டிங் ரைட்ஸ் பெற போகிறேன். ஃபஸ்ட்டு என்னோட ஓட்டு அண்ணாக்கு தான். Thank you.
First of all, I'm feeling so proud and grateful. இங்கே நிற்கிறதுக்கும் உங்ககிட்டேருந்து இந்த ரிவார்டை வாங்குறதுக்கும் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. It's such a great honour to me. And நீங்கள் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்ருக்கீங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள் அப்படின்ற கூற்றை நீங்கள் ரொம்ப சரியாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மோட்டிவேட் பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் நீங்கள் இன்றைக்கி ஸ்பீச்சில் சொன்னப்போ சாதி பிரிவினை எல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு பேசியிருந்தீங்க. பிஆர் அம்பேத்கர் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, சாதி தான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட வழியிலேயே நீங்கள் வர்றது இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இன்னும் கிரேட் அச்சீவ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நாங்கள், நாளைய தலைவர்களாகிய நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு உறுதி அளிக்கிறோம் சார். அண்ட் பூந்தமல்லி மாவட்ட சார்பாகவும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட சார்பாகவும் உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஆனந்த் சார் அண்ட் எங்களுடைய கழகம் செயலாளர் குட்டி அண்ணா, சார்லஸ் அண்ணா, ஹரி அண்ணா, சாம் அண்ணா அண்ட் பாலா அண்ணா, இவங்க எல்லாருக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன். அப்புறம் என்னுடைய ஸ்கூல் ட்ரிபிள் சி அண்ட் என்னோடய டீச்சர்ஸ் எல்லாருக்கும் நான் இப்போது thank பண்ண விரும்புகிறேன். அண்ட் என்னோடய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வெற்றி சமர்ப்பணம். Thank you so much sir for such great opportunity.
எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி சேர்ந்த அத்திமாஞ்சேரி கிராமம். என்னுடைய பையன் அரசு மாநில பள்ளியில் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் முதல் இடத்தில் வந்திருக்கிறான். என்னுடைய மிக பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என் அண்ணனுடைய பிரைஸ் வாங்குவதை நான் மிக்க நன்றி அடைகிறேன். என்னை கூட்டின்னு வந்த டில்லி அண்ணாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப பெருமை அடைஞ்சிருக்கேன். என் மகன் இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் இவ்வளோ நான் நன்றி மிக்க இளைய தளபதிக்கு தான் என் வெற்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் என் Tamilaga Vettri Kazhagam நல்வாழ்த்துக்கள். சார், உங்க கூட ஒரு ஃபோட்டோ, எங்கள் அண்ணன் கூட ஒரு ஃபோட்டோ வச்சிங்களா?
அனைவருக்கும் வணக்கம். சார், உங்கள் கையிலேருந்து இந்த ரிவார்டை வாங்குறது எனக்கு ரொம்பவே ப்ரௌடாக இருக்குது. அப்புறம் எங்களை சேஃபாக இங்கே கூப்பிட்டு வந்த தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் ஆர் பிரகாஷ் அவர்கள், அப்புறம் அங்கே இருந்த நிர்வாகிகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் நான் இன்னும் thanks சொல்ல வேண்டியது என்னோடய பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், அப்புறம் ஹெட் மாஸ்டர் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thanks. அவ்வளோ.